ஒருவர் மீது குற்றம் சுமத்துகிற இந்த உலகம் உன் மீதும் ஒரு நாள் குற்றம் சுமத்தியதா? யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 6வது வசனத்துல, அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அப்பா உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். நீர் நல்லவர் ஐயா, வல்லவர் சுவாமி. ஆண்டவரே, எங்களை எத்தனையோ இடுக்கல்களிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, அவமானங்களிலிருந்து, அனாதைத்தனத்திலிருந்து, ஏழ்மையிலிருந்து, வேலையில்லா தன்மையிலிருந்து, ஆண்டவரே குழந்தையில்லா தன்மையிலிருந்து, ஆண்டவரே குடும்ப பிரச்சனைகளிலிருந்து எத்தனையோ தடவை எங்களை ரட்சித்தீரே சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இயேசுவே, என் தெய்வ கர்த்தாவே, அப்பா எத்தனையோ முறை நான் நோயினால் அவதிப்பட்டேன், அவமானங்களினால் அவதிப்பட்டேன் ஆண்டவரே, காசில்லாமல் அவதிப்பட்டேன் ஐயா. ஆண்டவரே, அவ்வேளையிலே எங்களோடு நீர் இருந்தீர் ஆண்டவரே, எனக்காக யுத்தம் செய்தீரே சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. அபிஷேக கர்த்தாவே, இந்த வேளையிலே ஆண்டவரே ஒரு வித உபச்சாரியை ஆண்டவரே குற்றம் சுமத்தி அவளை கல் எறிந்து கொல்ல வேண்டும் என்று அனைவரும் இயேசுவிடம் அழைத்து வருகிறார்கள் ஐயா. அந்த மகளானவள் ஆண்டவரே தத்தளித்து போனாள் சுவாமி. ஐயோ என்ன செய்ய போகிறோம், ஐயோ வாழ்க்கை எப்படி அமைய போகிறதோ, ஐயோ இவர்கள் என்னை கொல்ல போகிறார்களா, ஐயோ இனிமேல் எனக்கு வாழ்க்கையே இல்லையா, ஆண்டவரே நான் பாவம் செய்தேன் என்று அவ்வேளையில, அந்த மரண வேளையில, அந்த தண்டனையின் வேளையில, அந்த தீர்ப்பின் நேரத்தில ஆண்டவரே மனதுருகினால் சுவாமி என்னை காப்பாற்றுவார் யாரும் இல்லை என்று தத்தளித்து போனால் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே இன்று இந்த உலகத்தின் மத்தியில என்னால போராட முடியல சுவாமி. ஆண்டவரே தத்தளித்து போய் கிடக்கிறேன் ஐயா. ஐயோ என்னை யார் காப்பாற்றுவார், எனக்கு யார் உதவுவார், என் பிரச்சனைகளை யார் தீர்ப்பார், எனக்கு நடுவர் யார், எனக்கு நீதிபதி யார், எனக்கு உதவுவார் யார் என்று எத்தனையோ பிள்ளைகள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. அப்பா தெய்வ கர்த்தாவே, நீர் மனமிரங்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எனக்கு உதவுவார் யாரும் இல்லை சுவாமி. அனாதையே போல நிற்கிறேன் ஆண்டவரே. அப்பா, பணம் இல்லாமல் நிற்கிறேன் ஆண்டவரே. வேலை இல்லாமல் இருக்கிறேன் ஆண்டவரே. படிப்பு இல்லாமல் இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் அனைவரையும் ஆசிர்வதிக்க உம்மிடம் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. யாரும் இல்லாதவர்களுக்காக நீர் இறங்கி வாங்க ஆண்டவரே. அனாதைகளை போல ஏழையாக வாழ்கிற உம் பிள்ளைகள் ஆண்டவரே, நீதிக்காக போராடுகிற உம் பிள்ளைகள், நோய்கள் சுகமாக வேண்டும் என்று போராடுகிற உம் பிள்ளைகளுக்காக நீர் இறங்கி வர உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் யார் யாரிடமோ சென்றோம் ஆண்டவரே, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்பா. எங்கள் காசுகள் வீணானது, எங்களுடைய நேரங்கள் வீணானது, என் நம்பிக்கை வீணானது, நான் வைத்த அந்த உறுதி வீணானது சுவாமி. ஏசப்பா, நீங்க வாங்க ஆண்டவரே, எங்களை காப்பாற்ற உங்களால் மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. எனக்கு திருமண வாழ்க்கையை கொடுக்க உம்மால் தான் முடியும் ஆண்டவரே. வேலையை கொடுக்க உன்னால் தான்ப்பா முடியும். என் கடன் பிரச்சனைகளை தீர்க்க உன்னால தான்ப்பா முடியும். என் பிள்ளைகளை படிக்க வைக்க உம்மால் தான்ப்பா முடியும் ஆண்டவரே. இயேசுவே, என் கணவனை சுகமாக்க, என் மனைவியை சுகமாக்க உம்மால் மட்டுமே முடியும் ஆண்டவரே. எங்களுக்கு இந்த உலகத்துல உலக மனிதர்கள் மத்தியில நம்பிக்கை போயிடுச்சு ஆண்டவரே. ஏசப்பா, நீர் வந்து உதவ உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். நீதியை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியின் நிமித்தம் ஆண்டவரே தத்தளித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே, கண்ணீரோடு தத்தளித்து கொண்டிருக்கிற உன் பிள்ளைகளை காப்பாற்ற வாரும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசிர்வதியும். தெய்வ கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுக்கு நீர் துணையாக இருந்து ஒவ்வொரு நாளும் இவர்களை பலப்படுத்துவீர் என்று முழு மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற, எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.